அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக, யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்கிர பெயர்ச்சி அமைய போகிறது. தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனினுடைய இந்த மாறுதல் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது என்று பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியும் ஆறாம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்துல அஷ்டமஸ்தானத்தில் சென்று மறைந்தாலும் கூட குருவின் சுப பார்வை கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. எனவே குடும்ப உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ராசியின் அதிபதியான சுக்கிரன். பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக, சுக்கிர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. தலைவிரி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார். இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கிரன். ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது சுக்கிரனினுடைய அமைப்பு தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கிரன். அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கூட பாருங்க. செல்வ செழிப்பு, சிற்றின்பம், இல்லற சுகம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது.
குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கிரனை மாற்றுகிறாருங்க. சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கிரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. அது மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சுக்கிரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது. பெண் தன்மை கொண்ட சுக்கிரன் ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கிர யோகம் உருவாகுவது போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். அதே சமயம் சுக்கிரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக, புதன் சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்கிரனின் பார்வையில். எனவேதான் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நிலைத்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின், மேலும் குறிப்பாக சுக்கிர தசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் சுக்கிரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தலைவிதி மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார். சுக்கிர மகாதசை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி மறைந்தாலும் கூட இந்த தருணத்தில் குருவின் சுப பார்வை அவரின் மீது அதீதமாக கிடைப்பதால் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகுகிறது. ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான குதூகலமான சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான யோகம் உருவாகிறது. ஆனால் அதே சமயம் அஷ்டமத்தில் ராசியின் அதிபதி அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம், சில வீண் விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தின் காரணமாக விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் கொடுக்கிறாருங்க. எனவே திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் உங்களது சிறு முயற்சி கூட புதிய சொந்த வீடு வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக எந்த விதமான சங்கடமும் இல்லை. அஷ்டமத்தில் ராசியின் அதிபதி மறைந்தாலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக இருப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் நிச்சயமாக விலகுகிறது. அலைச்சல் குறைவதற்கான வாய்ப்பு உத்தியோக ரீதியான பணிகளில் ஏற்பட்டுகிறதுங்க. மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தொழில் சார்ந்த முடிவுகளை மிக சிறப்பாக எடுத்து செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது திறமை வெளிக்கொணரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியான சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக கையாளக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது. கல்வியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமத்தில் இருக்கிறார். இருப்பினும் குருவின் சுப பார்வை கிடைப்பதால் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அஷ்டமத்தில் இருக்கிறார். எனவே சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே சமயம் குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைப்பதால் பண்ணை நிலம், புதிய நிலம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உருவாகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. குரு விரயத்தில் இருக்கிறார், ராசியின் அதிபதி அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே சற்று கவனத்துடன் நடந்து கொள்ளுங்க. இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு நிச்சயமாக பூர்த்தியாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.